ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய திருமந்திரம் அது மூன்றாம் தந்திரத்தில் பிராணாயாமம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பிராணனும் மனமும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து விட்டால் இந்த பிறப்பு இறப்பு என்ற கருத்தை போக்கிவிடலாம். அவ்வாறு சேர்ந்து இல்லாமல் தனித்தனியாக இருந்தால் இந்த பிறப்பு தொடர்ந்து கொண்டிருக்கும். எனவே பிராணாயாமம் செய்து நம்முடைய பிறப்பு இறப்பு ஒழித்திட நமக்கு திருமூலர் வழி கூறுகிறார். இதோ அந்த பாடல். பிராணன் மனத்தோடும் பேராது அடங்கி பிராணன் இருக்கில் பிறப்பு இறப்பு இல்லை. பிராணன் மடைமாறி பேச்சறிவித்து பிராணன் நடைபேறு பெற்று உண்டீரே நீரே. பிராணன் மனத்தோடும் பேராது அடங்கி. இந்த பிராணனும் மனமும், அதைத்தான் பிராணன் மனத்தோடும் என்றார். பேராது அடங்கி என்றால் பிரியாது இருப்பது, ஒரு சேர அடக்கினார். இந்த பிராணன் இருக்கில் இந்த இறப்பு பிறப்பு இல்லை. பிராணன் என்றால் பிறகு பிறந்து இருக்கின்ற துன்பம் உயிருக்கு ஏற்படாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை பிராணன் மடை மாறி பேச்சு அறிவித்து இந்த பிராணன் மனதோடு சேராமல் கீழாக சென்று விட்டால், மடைமாறி என்றால் கீழாக சென்று விட்டால், இவ்வாறு மாறி மாறி பிராணனும் மனமும் இருந்து விட்டால் அங்கே பேச்சு உண்டாகிவிடும். பிராணன் நடைபேறு பெற்று உண்டீர் நீரே. இவ்வாறு பிராணனும் மனமும் வேறு வேறாக செல்லும் பட்சத்தில் உயிருக்கு பிறப்பு இறப்பு மீண்டும் உண்டாகிவிடும். இதைத்தான் திருமூலர் பிராணன் மனத்தோடும் பேராது அடங்கி பிராணன் நிறைக்கில் பிறப்பு இறப்பு இல்லை. பிராணன் மடை மாறி பேச்சு அறிவித்து பிராணன் நடைபேறு பெற்று உண்டீர் நீரே. இந்த பிராணனும் மனமும் எப்பொழுதும் ஒன்று சேர்ந்து அது அடங்கி நம்முடைய உயிருக்கு வருகின்ற துன்பமான பிறப்பு இறப்பு இல்லாமல் செய்யலாம். அவ்வாறு பிராணனும் மனமும் ஒரு சேராமல் ஒருவேளை மனம் கீழாக சென்று, மடை மாறி என்றால் மாறி மாறி நடக்கின்ற போது நம்முடைய பேச்சு உண்டாகிவிடும். இவ்வாறு பேச்சு உண்டாகிவிட்டால் உயிருக்கு மீண்டும் பிறப்பு இறப்பு என்று ஒன்று உண்டாகும். அதனால் அனைவரும் பிராணாயாமத்தை செய்து இந்த மனதையும் பிராணையும் ஒன்று சேர அடக்கிவிட்டால் இந்த பிறவி துன்பத்திலிருந்து நாம் நீங்கலாம் என்று வழிகூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.